கிராமங்கள் இருந்து கிராமங்களை சேர்ந்த 5 நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து உள்ளூர் நிர்வாகத்துக்கு தனி அமைப்பு உருவாக்கி காட்டியது யாரு? முஸ்லிம் மன்னர்கள். அந்த செட்டப் இருந்ததுனால இன்னைக்கு நிர்வாகம் நீங்க ஈஸியா பண்ணிட்டு இருக்கிறீங்க. இல்லாட்டி குழாயில தண்ணி வரலங்கிறதுக்கெல்லாம் ஜெயலலிதா போய் தலையிட முடியுமா? அந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்து கூட அதை பாத்துக்கிறேன்னு அப்படிங்கிற முறையை சொல்லி தந்தது யாரு? அதை உண்டாக்கிட்டு போனது யாரு? மாவட்டங்கிறீங்களே, அந்த காலத்துல ஜில்லான்னு தான் சொல்லிட்டு இருந்தான். ஜில்லாங்கிறது அரபி வார்த்தை, அவன் உண்டாக்குன வார்த்தை. இப்ப மாவட்ட வட்டம் ஒண்ணு போட்டு பெரிய வட்டம் ஆக்கிட்டான் மாவட்டம். இந்த மாவட்டம் நீ இப்ப பேரை மாத்திக்கிட்டாலும் இந்த செட்டப்பை உண்டாக்குனது யாரு? இப்படி இந்த நாட்டை ஒண்ணு சேர்த்தது நாம, உருவாக்குனது நாம. சட்டம்டா என்ன, நீதிடா என்ன, நிர்வாகம் தான் என்னன்னு தெரியாமல் ஒரு காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டிருந்த சின்ன சின்ன சிற்றரசர்களையும் குட்டி மன்னர்களையும் சமஸ்தானங்களையும் மண்டையில தட்டி அவர்களுக்கு சரியான முறையில நீதி பரிபாலனத்தை கற்றுக் கொடுத்தது யார்? இன்றைக்கு கூட நீங்கள் பார்க்கலாம், நீதிமன்றத்திலே பயன்படுத்தப்படுகிற ஏராளமான சொற்கள் முஸ்லிம்கள் வழங்கிய சொற்களாக இருக்கிறது. இன்றைக்கு கூட கோர்ட்டுக்கு போனால் வக்கீல் என்று சொல்கிறீர்கள். இப்ப வழக்கறிஞர் நீ மாத்தலாம், நீ என்னத்தை மாத்தினாலும் வக்கீல் மாறாது. வக்கீல் சொல்றீங்க, வக்கீல்ங்கிற அரபி வார்த்தை. முஸ்லிம் மன்னர்கள் தான் ஒருவன் நேரடியாக தன்னுடைய வழக்கை வாதிட முடியாது, ஏமாந்து போய்விடுவான், சட்டம் தெரிந்தவர்களை வைத்து வாதிட வேண்டும் என்று ஒரு வக்கீல். முன்சிப் கோர்ட் என்று சொல்கிறீர்களே, முன்சிப் என்றால் என்ன? அது அரபு சொல்லு, நீதிமான், நீதி வழங்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஜாமீன் கொடுத்தார்கள் சொன்னீங்களே, ஜாமீன்கிற வார்த்தை என்ன? அரபி வார்த்தை. முஸ்லிம் மன்னர்கள் தான் இந்த செட்டப்பையே உண்டாக்குறான். கோர்ட்ல போய் இன்னைக்கு அந்த சட்டத்தின்படிதான் நீங்க எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஜாமீன்கிறீங்க. ஒருத்தன் ஆஜராகல, ஆஜருங்கிறது அரபி வார்த்தை. நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை அப்படிங்கிறான். ஆஜர்னா என்ன? அது அரபு சொல்லு. ஆஜராகல வருகை தருவது, ஆஜராகல. அதுக்காக என்ன செய்வோம்? வாயிதா வாங்குறோமா? வாயிதா அரபி வார்த்தை. நீ ஆஜருங்கிறது அரபி, வாயிதா வாங்க, வாயிதா Tamil ல எடுத்து காட்டு பார்ப்போம், இந்தியில எடுத்து காட்டு பார்ப்போம், ஆங்கிலத்தில் அர்த்தம் சொல்லி பார்ப்போம். கிடையாது. ஆஜருங்கிறது அரபி, வாயிதா அரபி, வக்கீல் அரபி, ரத்துங்கிறது அரபி, மாமூலுங்கிறது அரபி, மகசூலுங்கிறது அரபி. இந்த மெத்தேடை எல்லாம் உனக்கு சொல்லி தந்தது, வார்த்தைகள் வரைக்கும் சொல்லி தந்தது யாரு என்று கேட்டால், Islam கற்றுத்தந்த அந்த நெறியை இந்த நாட்டு மக்களுக்கு கற்றுத்தந்தவர்கள் முஸ்லிம்கள். இந்த 800 வருஷம் அவன் ஆட்சி செய்யவில்லை என்று சொன்னால் எப்படி நீதி செலுத்துவது என்பதை தெரியாமல் இந்த நாடு தடுமாறி கொண்டிருக்கும். வெள்ளையனே இங்கிருந்துதான் கற்றுக்கொண்டான். 200 வருஷம் ஆட்சி பண்ணானே, நம்ம செட்டப் எதையாவது மாத்த முடிஞ்ச அவனால? அழகான செட்டப்டா, சூப்பர் செட்டப் பண்ணிட்டாங்க. அதை இன்னைக்கு தங்கத்தை வெள்ளியை நாணயமா பயன்படுத்தினியே. நோட்டு புழக்கத்தை தோல்ல நாணயத்தை அடிச்சு விட்டவன் யாரு? எவனை கோமாளி என்று நீ கேலி பண்ணி கொண்டிருக்கிறாயோ, கருணாநிதி வரைக்கும் இதை கேலி பண்றாங்க. துக்குலக்கு தர்பார். அடைய அந்த துக்குலக்குன்னு ஒருத்தன் உனக்கு கிடைச்சிருக்காட்டி தங்க காசும் வெள்ளி காசையும் வச்சுக்கிட்டு விளையாண்டுகிட்டு தூக்கிட்டு போகலாமா?
இன்னைக்கு பேப்பர்ல நோட் அடிக்கிறிய, அதுக்கு முன்மாதிரியா திகழ்ந்தவன் யார்? துக்ளக், முகமது பின் துக்ளக். அவர் தான் நோட் அடிச்சு விடுறாரு. இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய இந்த இடம் யாருக்கு சொந்தம் என்றால், தகராறு வந்தால் உள்ளே தோண்டி பார்த்தால் அங்கே கல்லு உண்டப்பட்டிருக்கும், சர்வே நம்பர் இருக்கும். இதை உண்டாக்குனவன் யாரு? வெள்ளக்காரனா? நீனா? ஜவஹர்லால் நேருவா? யாரு உண்டாக்குனா? இதையும் எவனை நீ கோமாளி என்று முஸ்லீமாக இருந்த காரணத்தினால் எவனை கோமாளியாக சித்தரிக்கிறாயோ அந்த முகமது பின் துக்ளக் உண்டாக்கினான். அவன் இந்த நாட்டிற்கு இந்த சட்டத்தை கொண்டு வரவில்லை ஆனால் எவன் சொத்து யாருக்கு உரியதுன்னு கண்டுபிடிக்க இயலாது. எந்த ஒரு எவனுக்கு உரியது என்று நாட்டினுடைய நிலப்பரப்புகளை எல்லாம் இஞ்சி இஞ்சியாக அங்குலம் அங்குலமாக அளந்து முறைப்படுத்தல் என்பது இன்றைக்கு 20ஆம் நூற்றாண்டில் கம்ப்யூட்டர் யுகத்தில் கூட உனக்கு முடியாது. கம்ப்யூட்டர் யுகத்தில் கூட நடந்து காட்டு பார்ப்போம். அப்ப ஆச்சரியம், நம்மளுக்கு ஆச்சரியப்படுறோம், எப்படிதான் இந்த இடம் போல துல்லியமா அளந்து அங்க உட்கார்ந்து பேப்பரை வச்சுக்கிட்டு வருவாங்க அதிகாரிகள் வருவான், இந்த இடத்துல தோண்டுமா அங்க கல் இருக்கும். எவ்வளவு பெரிய கம்ப்யூட்டர் இல்லாத அந்த காலத்துல எவ்வளவு துல்லியமான கணக்கு. இந்த கணக்கு போட்டவன் யார்? இந்த நாட்டை எல்லா வகையிலும் மேம்படுத்தி ஒன்றுபடுத்தி அதுக்கு தேவையான அறிவை வழங்கி சட்ட நியாயங்களை அதனாலதான் 800 வருஷம் இந்த நாட்டை ஆளும் போது அவனை எதிர்த்து எந்த மக்களும் கிளர்ச்சி பண்ணவில்லை. வெள்ளைக்காரன் 200 வருஷம் தாக்கு பிடிக்க முடியவில்லை, முஸ்லிம்கள் 800 வருஷம் தாக்கு பிடித்தார்கள் என்றால் நல்லது செய்தார்கள், நாட்டை பண்படுத்தினார்கள், நாட்டை வளப்படுத்தினார்கள், ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தார்கள், நீதி பரிபாலனம் செய்தார்கள். இப்படியெல்லாம் செய்த ஒரு நாடாயிற்றே, இதை பாவிகள் பறித்துக் கொண்டார்கள் என்ற காரணத்தினால் நாங்கள் களத்திலே இறங்கி மற்றவர்களை விட அதிகமாக தியாகம் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டோம். அது மாத்திரமில்லை, முஸ்லிம்கள் அதிகமாக வெள்ளையர்களை எதிர்த்ததற்கு மார்க்க ரீதியாக இன்னொரு காரணமும் இருந்தது. அது என்ன காரணம்? சுதந்திர போராட்டத்தை பேசும் பொழுதெல்லாம் கிலாபத் இயக்கத்தை பற்றி பேசுவார்கள். கிலாபத் இயக்கம் சுதந்திர போராட்டத்திலே முன்னிலை வகித்தது என்ற வரலாறு எல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். அது என்ன கிலாபத் இயக்கம் என்றால், ஒரு காலத்து வரைக்கும் உலக முஸ்லிம்களுக்கு என்று ஒரு தலைமை இருந்தது. உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் சவுதி அரேபியாவோ அல்லது பல பகுதிகளோ தலைமையாக இருந்தது. இந்த வெள்ளையர்கள் நமது நாட்டை பிடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே துருக்கியை தலைமையகமாக கொண்டு உஸ்மானிய பேரரசு, ஒட்டோமான் அரசு சொல்றானே, அந்த உஸ்மானிய பேரரசு முஸ்லிம்களுடைய தலைமையகமாக இருந்தது.
அதனாலதான் துருக்கிக்காரன் போட்ட தொப்பையெல்லாம் நம்ம தொப்பி போட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு துருக்கன்னு பேர் வந்து அதனாலதான். திக்கை வணங்கும் துருக்கருங்கிற, நம்ம திக்கையெல்லாம் வணங்கல. இந்த துருக்கருங்கிற சொல்லு நமக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் ஒரு தலைமைத்துவம் ஒரு காலத்தில் இருந்தது. கடைசியாக அந்த தலைமை எங்கே இருந்தது என்றால் துருக்கியிலே உஸ்மானிய பேரரசு கையிலே இருந்தது. வெள்ளையர்கள் நமது நாட்டை கைப்பற்றிக் கொண்டது போலவே அதையும் கையிலே எடுத்துக் கொண்டார்கள். ஹிலாபத்து போய்விட்டது. அப்ப முஸ்லிம்களுக்கு இருந்த உலக தலைமையை சிதைத்து விட்டார்கள் என்பதற்காக மார்க்க ரீதியாகவே நமக்கு வெள்ளக்கார மேல ஒரு கோபம் இருந்தது. அதுவும் இங்கே எதிரொலித்தது. இந்த நாட்டை கைப்பற்றிக் கொண்டதும் இல்லாமல் எங்களுக்கு என்று இருந்த உலக தலைமையும் பாவி சிதைத்து விட்டாயே என்பதற்காக வேண்டி, அங்க உள்ள ஹிலாபத்து போனதற்காக வேண்டி உலகத்தில் உள்ள பல நாடுகளிலே ஹிலாபத்து இயக்கம் உருவாக்கப்பட்டு அதன் பெயரிலும் வெள்ளையர்களுக்கு எதிரான கிளர்ச்சி துவக்கப்பட்டது. இப்ப வெள்ளைக்காரன் நம்ம எதிர்ப்பதற்கு காரணம் வழங்குதா? உண்டாக்குனது நாம, சீரமைச்சது நாம, பறி கொடுத்தது நாம, நம்ம இந்த நாட்டை பிடித்தது மாத்திரமில்லாமல் நமக்கென்று இருந்த உலக தலைமையும் சிதைத்து விட்டானே என்ற கோபம் எல்லாம் சேர்ந்து கொண்டுதான் வெள்ளைகளுக்கு எதிராக கொந்தளிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. இதன் எதிரொலியாகத்தான் என்ன நடக்கும் என்றால், பள்ளிவாசல்ல உரை நிகழ்த்திக் கொண்டிருப்பார்கள். கோயிலுக்கு போக மாட்டான் வெள்ளை ராணுவம், சர்ச்சைகளுக்கு போக மாட்டான், குருத்துவாராக்கு போக மாட்டான், பள்ளிவாசலை மட்டும் கண்காணிப்பான். எதுக்கு? நம்மளை பத்தி என்னமோ பேச போறாங்க, நமக்கு எதிராக மக்களை தூண்டி விட போறாங்க, நமக்கு எதிராக கிளர்ச்சி பண்ண போறாங்க என்று எந்த சமுதாயத்துக்கு பயம்தான்? முஸ்லிம்களுக்கு மாத்திரம் பயம்தான். அப்படி பயப்படும் பொழுதுதான் இன்னைக்கு தேவபந்து உத்தரப்பிரதேசத்தில அந்த தேவபந்துங்கிற ஊருக்கு போனீங்கன்னு சொன்னா அந்த ஊர்ல ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலுக்கு பெயர் ஹூனி மஸ்ஜித். ஹூனி என்றால் என்ன? உருதுக்காரங்களுக்கு தெரியும். பார்சி படித்த ஹூண்டா என்ன? ரத்தம். ஹூனி மஸ்ஜித் என்றால் ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல் அர்த்தம். இன்றைக்கும் அந்த பள்ளிக்கு சென்றால், நாங்கள் எல்லாம் அதை போய் பார்த்திருக்கிறோம். அந்த பள்ளிவாசலுக்கு சென்றால் சுவரெல்லாம் துப்பாக்கி குண்டுகள் துளைக்கப்பட்டிருக்கும். அந்த இரத்த கரைகள் படிந்து வெளுத்து போய் அந்த கலர் வருஷங்கள் 60 வருஷம் ஓடி போய் விட்டது. அதனால ரத்தங்கள் அப்படி மங்கிய கலர்ல சுவர்கள் எல்லாம் காட்சியளிக்கும். அதனுடைய வரலாறு என்ன? தொல்பொருள் இலாக்காவின் கையிலே அந்த பள்ளிவாசல் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை போய் பார்த்து வரலாறு என்ன என்று பார்த்தால், பள்ளிவாசலிலே இமாம்கள் வெள்ளையனை விரட்டுவதற்கு நீங்கள் களமிறங்குங்கள் என்று உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது திமு திமுவான பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்த வெள்ளையர்கள், பரங்கியர்கள் தொழுது கொண்டிருந்த மக்களையும் இமாமையும் சுட்டு தள்ளுகிறார்கள். அந்த குண்டடிகள் தான் சுவர்களிலே. எந்த வழிபாட்டு தளத்திலாவது வெள்ளையர்கள் துப்பாக்கி சூடு நடத்தினார்களா?
தேவையில்லை. வழிபாட்டு தலங்களிலே பிரார்த்தனை செய்வார்கள், பூஜை செய்வார்கள். முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலம் தான் சுதந்திர போராட்டத்திற்கு மர்க்கஸாக, மையமாக செயல்பட்டு வந்ததை பார்க்கிறோம். இதனால் தான் நீங்கள் சுதந்திரத்துக்கு போரிட்ட அந்த தியாகங்களை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அதிக எண்ணிக்கையில் முஸ்லிம்கள் இருப்பார்கள். எப்படி எல்லாம் தியாகம் செய்தோம்? வெள்ளையர்களை எதிர்ப்பதற்காக இரண்டு விதமான போராட்டங்கள் நமது நாட்டிலே செய்யப்பட்டன. ஒன்று, ஆயுதம் தாங்கி வெள்ளையர்களை தாக்குவது. இன்னொன்று, உண்ணாவிரதம், மறியல், அறப்போராட்டம், உப்பு சத்தியாகிரகம் என்பது போன்ற கப்பலை ஓட்டுறது, கடல் வாணிகம் செய்கிறது என்கிற மாதிரியான போராட்டங்கள் ஒரு பக்கம் நடக்கிறது. இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்க? ஆயுதம் தாங்கி வெள்ளைக்காரனை அடிக்கிறது, உதைக்கிறது என்று இரண்டு விதமான போராட்டங்கள் நடக்கிறது நம்ம நாட்டில். அப்ப ஆயுதம் தாங்குற போராட்டத்துக்கு யார் தலைமை தாங்குறா? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்பவருடைய தலைமையிலே அவர் ஆயுதம் தாங்கி போராடுகிறார். ஒரு கட்டத்தில் அவர் நினைக்கிறார், நாம் ஒரு ராணுவத்தை உருவாக்க வேண்டும், ஒரு கட்டுக்கோப்பான ஒரு மிலிட்டரியை உருவாக்கி இந்த வெள்ளையர்கள் எந்த ஆயுதங்களை வைத்து நம் மக்களை அடக்குமுறை செய்கிறார்களோ, மிரட்டுகிறார்களோ, அதே ஆயுதங்களை தயாரித்து நாம் வெள்ளையர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நேதாஜி சுபாஷ்